தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயுடன் நடிக்க மறுத்தார் பிரபல நடிகை. விஜயுடன் நடிக்க மறுத்தார் பிரபல நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் விஜய், தளபதி விஜய் அவர்கள் 1989ஆம் ஆண்டு நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலமாக திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமானார். பூவே உனக்காக என்ற திரைப்படம் அவருக்கு திருப்புமுனையாக அமைந்தது. அதற்கு பின் தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். அரசியலில் கால் பதிக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி கட்சி மாநாட்டை நடத்தி கொள்கையை பிரகடனப்படுத்தினார். இந்த சூழ்நிலையில் விஜய் 69 என்ற திரைப்படம் கடைசி திரைப்படமாக விஜய்க்கு அமைய உள்ளது. இந்த சூழ்நிலையில் அவர் நடித்த திரைப்படங்களில் ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகை விஜயுடன் நடிக்க மறுத்தார். விஜய் தமிழன் என்ற ஒரு திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படத்தில் நடிப்பதற்காக ஐஸ்வர்யா ராய் தேர்வு செய்யப்பட்டார். ஐஸ்வர்யா ராய் அவர் மணிரத்னம் இயக்கத்தில் இருவர் என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். ஜீன்ஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் பிரபலமானார். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற திரைப்படம் அவருக்கு நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. உலக அழகி பட்டத்தை 1994ஆம் ஆண்டு ஐஸ்வர்யா ராய் பெற்றார். இந்த சூழ்நிலையில் ஐஸ்வர்யா ராய் அவர்களை விஜயுடன் இணைந்து நடிக்க தயாரிப்பாளர் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் ஐஸ்வர்யா ராய் நடிக்க மறுத்துவிட்டார். தன்னை விட வயது குறைவான நடிகர் விஜய் அவருடன் நடித்தால் பொருத்தமாக இருக்காது என்று கூறி மறுத்துவிட்டார். பின்பு 2000 ஆண்டு உலக அழகி பட்டத்தை வென்ற பிரியங்கா சோப்ரா அவர்கள் விஜயுடன் இணைந்து நடிக்க புக் செய்யப்பட்டார். பின்பு தமிழன் என்ற திரைப்படத்தில் பிரியங்கா சோப்ரா நடித்தார். விஜயுடன் நடிக்க மறுத்த பிரபல தமிழ் திரைப்பட நடிகை யார் என்று சொன்னால் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் ஆவார்.